உதகையில் கோடை சீசன் துவங்க உள்ள நிலையில் ஹோட்டல்கள் மற்றும் லாட்ஜ்களில் கட்டணங்கள் உயர்வு. கட்டண உயர்வை தடுக்க கண்காணிப்பு குழு அமைக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை. இயற்கை எழில் கொஞ்சும் நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் ஏப்ரல், மே மாதங்களில் கோடை சீசன் நிலவுவது வழக்கம். இச்சமயங்களில் அண்டை மாநிலங்களான கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மற்றும் சமவெளி பிரதேசங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை புரிகின்றனர். இவ்வாறு வரும் சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்க தோட்டக்கலைத்துறை, சுற்றுலாத்துறை, மாவட்ட நிர்வாகம் சார்பில் பல்வேறு கோடை விழாக்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் இந்த ஆண்டு கோடை சீசன் இன்னும் சில நாட்களில் துவங்க உள்ள நிலையில் இங்குள்ள தங்கும் விடுதிகள், ஹோட்டல் அறைகளுக்கான கட்டணங்கள் தற்பொழுது உயர்த்தப்பட்டு வருகின்றன. முதல் சீசன், இரண்டாம் சீசன் மற்றும் சாதாரண சீசன் என மூன்று வகையாக பிரித்து கட்டணங்களை உயர்த்துகின்றனர். உள்ளாட்சி அமைப்புகளும் இதற்கு அனுமதிக்கின்றனர். தற்பொழுது சீசன் கால கட்டணம் சாதாரண நாட்களை காட்டிலும் சற்று கூடுதலாக வசூலிக்கப்படுகின்றன. ஆனால் உதகையில் உள்ள பெரும்பாலான காட்டேஜ்கள் மற்றும் லாட்ஜ்களில் பல மடங்கு கூடுதலாக கட்டணங்கள் வசூலிக்கப்படுகின்றன. கடந்த மாதம் வரை 600 ரூபாய் முதல் 800 ரூபாய் வரை வாங்கிய விடுதிகளில் தற்பொழுது 1000த்திற்கும் மேல் கட்டணம் உயர்த்தப்பட்டு வருகிறது. மேலும் கமிஷனிற்காக சில சுற்றுலா வழிகாட்டிகள், ஆட்டோ மற்றும் டாக்ஸி ஓட்டுநர்கள் காட்டேஜ்களுக்கு அழைத்துச் சென்று அறைகளை எடுத்து தருகின்றனர். இதில் காட்டேஜ் மற்றும் வீடு எடுத்துக் கொடுப்பவர்களுக்கு கமிஷன் என சுற்றுலா பயணிகளிடம் வசூல் செய்கின்றனர். இதனால் சுற்றுலா பயணிகள் அறைகளின் கட்டணத்தை கேட்டவுடன் தங்குவதை தவிர்த்து விடுகின்றனர். சில இடங்களை மட்டும் சுற்றி பார்த்துவிட்டு இரவோடு இரவாக அண்டை மாநிலமான கர்நாடகா, மைசூர், கேரளா மாநிலத்திற்கு சென்று விடுகின்றனர். தற்பொழுது இ-பாஸ் நடைமுறை காரணமாக வார நாட்களில் 6000 வாகனங்களும் வார இறுதி நாட்களில் 8000 வாகனங்களும் வர அனுமதி அளித்துள்ளதால் சுற்றுலா தொழிலையே நம்பியுள்ள பல மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக வியாபாரிகள் கவலை தெரிவித்து வரும் நிலையில் தற்பொழுது லாட்ஜ்கள் மற்றும் ஹோட்டல்களில் அறைகளின் கட்டணம் உயர்த்தி வருவதால் பொருட்களை கூட வாங்காமல் சுற்றுலா பயணிகள் சென்றுவிடும் நிலை உள்ளதால் வியாபாரிகளின் வாழ்வாதாரம் என்பது கேள்விக்குறியாகியுள்ளது. எனவே மாவட்ட நிர்வாகம் உதகை, குன்னூர், கோத்தகிரி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள லாட்ஜ்கள், ஹோட்டல்கள் மற்றும் காட்டேஜ்களில் கட்டணங்களை முறைப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதனை கண்காணிக்க குழு அமைக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.